நண்பர்களே, இந்த மிடில் ஸ்கூல் பிடி ப்ளஸ் எஸ்ஜிடி இந்த இடத்துல மட்டும் எவ்வளவு வேக்கன்சி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஆறாம் கிளாஸ்லேருந்து எட்டாம் கிளாஸுக்குள்ள மட்டும் எத்தனை வேக்கன்சி விழுந்திருக்குன்னு கிளியர் கட்டாக பார்க்கலாம் வாங்க. மிடில் ஸ்கூல் மாணவர்கள் சேர்க்கை இது எப்படி இதை நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம்னா, அதாவது எவ்வளவு மாணவர் ஆசிரியர் விகிதாச்சாரம் 1:30 என்ற ரேஞ்சில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 1380 போஸ்டிங் வந்து இருக்குது. வாங்க பார்க்கலாம். மிடில் ஸ்கூல் மாணவர் சேர்க்கை 2020-21 9,44,158 பேர் சேர்ந்துருக்காங்க. சரிங்களா? இதே வந்து 2019-20 பார்த்தீங்கன்னா 6,32,145 மாணவர்கள். இப்போ more admissions in middle school எவ்வளவு சேர்ந்துருக்காங்கன்னா இந்த அகடமிக் இயரை லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்போது இந்த வருடம் வந்து 3,12,013 மாணவர்கள் உபரியாக வந்து சேர்ந்துருக்காங்க, எக்ஸ்ட்ரா சேர்ந்துருக்காங்க. டியூ டு கொரோனா லாக்டவுன், அவங்களுடைய பொருளாதாரம், பல சூழ்நிலைகள் இருக்குது. இப்போ கவர்மெண்ட்டும் 7.5% கொடுத்து ஆறாம் கிளாஸ்லேருந்தேவும் இந்த அரசு பள்ளியில் படிச்சிருந்தாங்கன்னா கிட்டத்தட்ட வருடத்திற்கு ஒரு 400 மாணவர்கள் எங்கே போகலாம்னா எம்பிபிஎஸ், பிடிஎஸ் போன்ற படிப்புகளுக்கு செல்லலாம். இதுவும் ஒரு காரணம். ரெண்டாவது, அனைத்தும் ஃப்ரீயாக கிடைக்குது, பேரண்ட்ஸுகளுக்கும் கொஞ்சம் அவங்களுடைய பேர்டன் குறையும். அதனால் இவ்வளோ மாணவர்கள் சேர்ந்துருக்காங்க. அவைலபிள் டீச்சர்ஸ் பார்த்திங்கன்னா இந்த 6th to 8க்குள்ளே எடுக்கிற டீச்சர்ஸ் 25,595 பேர் இருக்கிறாங்க. ரேஷியோ இப்போ இருக்கிற ரேஷியோ பார்த்தோம்னா 1:30 மாணவர்கள் ஆசிரியர்கள் விகிதாச்சாரம். ஸோ இந்த விகிதத்தின்படி பார்த்தோம் என்றால் 1380 போஸ்டிங் தேவைப்படுது. ஸோ கண்டிப்பாக TET paper 2 even paper 1 PT SGT என்றதால் பேப்பர் 1 பேப்பர் 2ல் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இத்தனை இடங்கள் இருக்குது. எக்ஸாம் வந்து இன்னும் பிஜிடிஆர்பி வந்து அறிவிக்கலை, அறிவிக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகம். ஜனவரி பிப்ரவரியில் அறிவிச்சிட்டு மேபி எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு ஜூன் மந்த்து வர்றதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகம் நண்பர்களே. இப்போயே நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிறதுக்காண்டி தான் இந்த வீடியோ. ஏன்னா உங்களுக்கு கிளியர் கட்டாக இதனால் வரைக்கும் என்ன ரீசன் வருமா வராதான ஒரு குழப்பத்திலேயே இருந்திருப்பீங்க பார்த்தீங்களா? அந்த குழப்பத்தை தெளிவாக்கக்கூடிய ஒரு வீடியோ தான் இது. ஸோ இப்போயே படிக்க ஆரம்பிச்சிருங்க. கண்டிப்பாக சைக்காலஜிலேருந்து கொஸ்டின்ஸ் வரும், அது மாற்று கருத்தே கிடையாது, உங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி உங்களுடைய மேஜர், இப்போ பிஎட் முடித்தவங்க, டிகிரி முடித்தவங்க அந்த மேஜரில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள்.
டிடிஎட் முடித்தவங்க நீங்கள் டிடிஎட் ஏற்கனவே படித்ததை கொஞ்சம் திரும்பி ஒரு தடவை பாருங்கள். இவங்க பழைய மெட்டீரியல் நீங்கள் எல்லாம் வச்சுருப்பீங்க. 2013 பாஸ் ஆனவங்க, 17 பாஸ் ஆனவங்க, 19 பாஸ் ஆனவங்க, அதெல்லாம் திரும்பி ஒரு தடவை பாருங்கள். இப்போ பசங்கள்லாம் வீட்டில் தான் இருக்கிறாங்க, ஸ்கூல் நடப்பது கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா மாணவர்கள்ட்ட உங்கள் பக்கத்தில் இருக்கிற மாணவர்கள்ட்ட கூட புக்கு வாங்கி டெய்லி ஒவ்வொரு புக்கு வாங்கி அப்படியே கொஞ்சம் டைம் கிடைக்கும் போதெல்லாம் தரவு பண்ண பாருங்கள். அப்படி படித்தால் மட்டுமே வேலை. நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 84,000 பேர் இருக்கிறீங்க பேப்பர் 1 பேப்பர் 2 முடிச்சுட்டு. ஆனால் இருக்கிற வேகன்சி பார்த்தீங்கன்னா 1380. ஸோ ஃபில்டர் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக தேர்வு நடத்துவதற்கு வாய்ப்புகள் மிக அதிகம். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சிஎம் செல்லில் கேட்ட கேள்விக்கு கூட இது ஏற்கனவே ஜிஓ எப்படி இருக்குன்னா, டெட்டு வந்து டைரெக்டாக பணி நியமனம் நாங்கள் செய்ய மாட்டோம், டெட்டு பாஸ் ஆனவங்களுக்கு மறு தேர்வு இன்னொரு தேர்வு வச்சு தான் நாங்கள் பணியிடத்தை நிரப்ப போகிறோம் என்று அறிவித்திருந்தார்கள். ஸோ பணியிடம் ஒரு தேர்வு நடத்தி பணி வாய்ப்பை நிரப்புவதற்கு வாய்ப்புகள் மிக அதிகம் நண்பர்களே. இல்லைன்னா எப்படி வேணால் மாறலாம். ஜிஓ திடீர்னு இவங்க நினச்சாங்கன்னா ஒரே நாளில் கூட சட்டத்தை மாற்றலாம், ஜிஓவை போடலாம். ஸோ சீனியாரிட்டி வயது ஏன்னா 40 to 45 அந்த மாதிரி ஒரு சிஸ்டமும் இன்னும் ஒரு கிளியர் கட்டாக ஐடியா வரல. 40 to 45 தான் பார், அதாவது வயசு 45க்கு மேலே இருந்தால் எழுத முடியாதுன்ற மாதிரி ஒரு ஜிஓவை அனுப்பியிருக்காங்க. இது வரைக்கும் அதனுடைய தெளிவான விளக்கம் எங்கும் வெளிவர காணோம். ஸோ என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. உங்களுக்கு 1380 போஸ்டிங் இருக்குது. இது ஒன்லி பார்த்தீங்கன்னா 6th to 8ங்க, 9th 10th அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இது போன்ற வீடியோக்களை பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கீழே உங்கள் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் அதுக்கு பதில் பண்ணுவாங்க, நானும் பதில் பண்ணுறேன். Thank you.